பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகப்பெருமானுடைய ஆலயம் தான் அமைந்திருக்கு. முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகப்பெருமான் ஆலயம். வீடியோவில் போகலாம் வாங்க. இப்போ தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆதி குகை அசரீர் மலை ஐம்பத்தஞ்சு புத்தூர் போட்டு இருக்குது. இப்போ அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னா நவகிரகங்கள் அதனுடைய சன்னதி தான் கீழே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் சன்னதி, ஒன்பது நவகிரகங்களுடைய சன்னதி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு அடிவாரத்தில் தான் இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேல் இருக்குது. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்குதுங்க. விநாயகர் சன்னதி இருக்குது. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இடும்பி சுவாமி இருக்காங்க. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவ சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் தான் இங்கே அமர்ந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு இடும்பன் இடும்பன் சுவாமிகள் தான் இங்கே அமர்ந்திருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவானை, ரெண்டு பக்கம் மயில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காவிடி எடுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சுதை சிற்பங்கள்லாம் அருமையாக இருக்குது. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த படிக்கட்டு வழியாக கோவிலுக்கு போகலாம். படிக்கட்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான் இருக்கார். பாருங்கள், வள்ளலார் தான் இருக்கார் இந்த இடத்துல. தீபம் எரியுது பாருங்கள் பக்கத்தில் ஜோதி. சரி வாங்க, இப்போ நம்ம மலைக்கு மேலே போகலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மலைக்கு மேலே தான் அமர்ந்திருக்கு முருகப்பெருமான் திருக்கோவில். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து அமர்ந்த கோலத்தில் இருக்கார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்தில் இருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தர் இருக்கார். ரெண்டு பக்கமும் சித்தர் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சூழ்ந்த நிலையில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சோளம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூற்றி ஐம்பது படிக்கட்டு தான் இருக்கும் அந்த கோவில். ஆடி கிருத்திகெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர விசேஷமாக நடக்கும். சரி வாங்க, அப்படியே மலைக்கு மேலே போயிட்டே இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். வியூலாம் சூப்பராக இருக்குது.
இந்த மலைக்கு மேலே தான் ஒரு குகை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் அந்த குகையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ஓம்னு போட்டிருக்குது. ஒரு முருகப்பெருமான் திருக்கோவில். இங்கே வந்து பாருங்கண்ணா, ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஷாக இருக்குது. சூப்பராக இருக்குது இடம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலைக்கு மீது ஏறி வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். அப்புறம் இங்கேயே வந்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங் வசதி. அந்த ஏரியா இந்த இடம் நல்லாயிருக்கு. இந்த பாருங்கள், இப்படி வந்தீங்கன்னா நீங்கள் பைக்கில் வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வழி, அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் பைக்கில் வரலாம். இந்த இடத்துல பைக்கெலாம் பார்க் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வசதி இருக்குது. மோஸ்ட்லி நம்ம பார்த்தீங்கன்னா கோவில்கிட்ட நெருங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ கோவில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கணபதி இருக்குது. கணபதி. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சண்முகா அவர் இருக்கார். பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணம்லாம் கூட பண்ணுறாங்க இந்த கோவிலில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோவிலுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். அசரீர் மலை முருகப்பெருமான் ஆலயம்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் ஐம்பத்தஞ்சு புத்தூர் அசரீர் மலை முருகப்பெருமான் ஆலயம். இந்த கோயில் இந்த கோயிலில் நான் நாற்பத்தி மூணு வருஷம் ஆறு மாதம் ஆச்சு இந்த கோயிலுக்கு பணிவிடை செய்து. நான் சம்பளம் கிம்பளம் எதுவும் வாங்கிறதில்லை. ஏதோ ஒரு கஞ்சி பொங்கி அவருக்கு வச்சு அதை சாப்பிட்டுக்கின்னு வர்ற மக்கள்லாம் குறை தீர்க்கிறேன். குறை என்னன்னா புத்திரபாகம், திருமண தடை, தீரா நோய், நினைச்சது நிறைவேறும்.
மாதம் மாதம் பௌர்ணமி, கிருத்திகை, பிரதோஷம், சஷ்டி சகலமும் அவருக்கு பணிவிடை செய்துன்னு வரேன். அந்த பாதம் அங்கே பாதம் இருக்குது. அதை இவர் ஏறி ஊடினதுக்கு கடகடான்னு ஆடவே இது தாங்காத நேராக திருத்தணி போயிட்டார். அந்த பாதம் தான் அங்கே ஜனங்கள்லாம் வணங்குறாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் திருவள்ளத்தில் இருக்கிற அவர். இங்கே ராமலிங்க சுவாமிகள், பூண்டி மகான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அவருடைய மூலஸ்தானம். அசரீரி மலை முருகருடைய மூலஸ்தானம் பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உற்சவர் இருக்கார். வள்ளி தேவானையோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உற்சவர் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முருகருடைய பாதம் தான் இருக்குது. வாங்க அந்த பாதத்தை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது மேலே தான் ஏறி போகணும் அந்த பாதம் தரிசனம் பண்ணேன். இப்போ அந்த பாதம் பார்த்தீங்கன்னா இது உள்ளே தான் இருக்குது. இது உள்ளே தான் அந்த பாதம் இருக்குது. இப்போது இதனுடைய வரலாறு வந்து இங்கே இருக்கிற ஒரு கேட் கேட்டதுனால ஒருத்தர்கிட்ட கேட்டதுனால அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருகருடைய பாதம் வந்து இந்த மலை மீது முருகருடைய பாதம் வைத்தவுடன் இந்த மலை வந்து கிடுகிடுன்னு ஆடுனதுனால அடுத்த இது பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருத்தணிக்கு போய்விட்டார். இந்த முருகர் இந்த இருக்குது பாருங்கள் அந்த பாதம், முருகருடைய பாதம் இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வேல் இருக்குது. பார்த்தீங்கன்னா கோவில் பார்த்தீங்கன்னா அது அந்த இடத்துல இருக்குது கோவில். சரி வாங்க கோவிலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இப்போ வந்து கோவிலுக்கு பின்புறம் தான் போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுவாமி இருக்கார், விஷ்ணு பகவான் இருக்கார் இந்த இடத்துல. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிருஷ்ணா இருக்கார். கிருஷ்ண பகவான் தான் இந்த இடத்துல உங்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து மகாதேவா இருக்கார் சுவாமிகள். இங்கே பார்த்தீங்கன்னா பகவான் சுதை சிற்பங்கள்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க இந்த கோபுரத்தில். நல்லா இருக்குது. ஒரு இயற்கை சூழ்நிலையோடு இந்த கோவில் நல்லா இருக்குது.
அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுக்கு இந்த இடத்துல காட்சி அளிக்கிறாரு. சிவபெருமான் தான் இருக்கார். அருள்மிகு கேதார்நாத் ஈஸ்வரர் தான் இந்த இடத்துல இருக்கார். கேதார்நாத் ஈஸ்வரர் இந்த பாருங்க, இங்கே பிரம்மாண்டமாக இருக்கார், காட்சி கொடுக்குறாரு. கீழே பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலை தான் இருக்குது. பாருங்க, நடராஜர் சிலை வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருமணமும் பண்ணலாம். இந்த விசேஷம்லாம் நடக்குது இந்த கோவிலில். இங்கே பார்த்தீங்கன்னா அருள் தரும் புவனேஸ்வரி அம்மன் தாயார் தான் இங்கே இருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சுவாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சுவாமி தான் இங்கே இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மலைக்கு அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மலை மீது ஆதி குகை இருக்குதுன்னு. இப்போ நம்ம வந்து அந்த குகைக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குகைக்கு போகிற வழி இப்படி தான், இந்த மாதிரி தான் இறங்கி போகணும். பாறை இடுக்கில் தான் இந்த நடந்து போகிற மாதிரி இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக இந்த கொம்பெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஆதி குகை தான் போயிரு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த மேலேருந்து இந்த பாறை வழியாகவே நடந்து வந்து இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆதி குகை. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் தான் இந்த குகையில் இருக்காங்க. உங்களுக்கு ஓரளவு தான் அது தெரியும்னு நினைக்கிறேன், சாமி தெரியல, கூட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இது ஆதி குகை கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அசரீர் மலை ஒரு அழகான மலைக்கோவில். முருகப்பெருமான் தான் இங்கே இருக்கார், காட்சி அளிக்கிறாரு. மறக்காமல் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோக்கள்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.